ஹாய், வணக்கம். This is Dr Sarav. காலையில் எனக்கு பல்லு விளக்கும் போது வாந்தி வருது டாக்டர், மஞ்சள் கலரில் வாந்தி எடுக்கிறேன், அது ஏன் வராமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை வந்து ஹைப்பர் சென்சிட்டிவ் கேக் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சில பேருக்கு ஒரு பேட் ஸ்மெல் இருந்தால் கூட வாந்தி வந்துடும். அது மாதிரி ஒரு பல்லு விளக்குறாங்க, வாய்க்குள்ள ஏதோ ஒன்று விடுறாங்க அப்படின்னா அந்த சென்சிட்டிவ் ரிஃப்ளெக்ஸ்னால அவங்களுக்கு வாந்தி வர ஆரம்பிக்குது. இது வந்து ஹைப்பர் சென்சிட்டிவ் ரிஃப்ளெக்ஸ். அது பித்தம் அதிகமாக இருந்தால் அந்த மாதிரி வாந்தி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. டீ, காஃபி, மாந்தம் கொடுக்கக்கூடிய, உள்ளே போய் புளிக்கக்கூடிய பொருட்கள் வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது. சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், நெல்லிக்காய், எலுமிச்சங்காய், அது மாதிரி உள்ள பொருட்கள் கொஞ்ச நாளைக்கு எடுக்க வேண்டாம். ஊறுகாயும் மிளகாயும் கேப்சிகம், முட்டைக்கோஸ் இதெல்லாம் வந்து எடுக்கக்கூடாது. சாப்பிடும்போது நடுநடுவில் நிறைய பேர் தண்ணி குடிப்பாங்க. அப்போ வந்து டைஜஷன் ரொம்ப லேட் ஆகும். ஸோ சாப்பிடும்போது தண்ணி குடிக்கிற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ணிடணும். அப்புறம் சாப்பிட்ட உடனே படுக்கக்கூடாது. சாப்பிட்ட உடனே படுக்கிறவங்களுக்கு வந்து உணவு எதுக்கழிச்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாப்பிட்டுட்டு 1 ஹவர் கழிச்சு நீங்கள் படுக்கலாம். ரொம்ப காரம் உள்ள உணவுகள் எடுக்காதீங்க. எம்டி ஸ்டொமக்கில் காலைல எந்திரிச்சோடனே ஒரு 5 டம்ளர் தண்ணி குடிச்சிருங்க. இந்த 5 டம்ளர் தண்ணி வந்து உடம்புல இருக்க பித்தத்தையும் சூடையும் அழகாக குறைச்சி கொடுத்துரும். உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் ரொம்ப ஈஸியாக சால்வ் ஆகும்.